அழகிய தமிழ் கதைகள் நேயர்களுக்கு ஆர்ஜே சக்தியின் அன்பான வணக்கங்கள். எழுத்தாளர் sujatha அவர்களினுடைய kolaiarangam இந்த நாவலோட இரண்டாவது பகுதி, நான்காவது அத்தியாயம் வாசிக்கலாமா? காரில் செல்லும்போது கணேஷின் முகத்தில் கவலை ரேகைகள். என்ன பாஸ்? மறுபடி வெடி. இந்த முறை கார்ல. ஆளு தப்பிச்சிருக்கான் போல இருக்கு. எத்தனை சேதம்னு சொல்லல. சில சமயம் தப்பிக்காம விபத்துல போயிடுறதே பெட்டர்னு ஆயிரும். கை கால் போய் பாதி வெந்து. இந்த முறையும் இலங்கையா? தெரியல, ஆஸ்பத்திரி போனா தான் தெரியும். ஆஸ்பத்திரி என்று அதை சொல்ல முடியாது. ரிசப்ஷன் பகுதியெல்லாம் நட்சத்திர ஹோட்டல் போலத்தான் இருந்தது. பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். இடது கையால் எழுதிய பெண் அவர்களை வார்டு நம்பர் ஒன்பதுக்கு அனுப்பினாள். டாக்டர்கள் சினிமாவில் வருவது போல பளபளவென்று ஸ்டெத்துடன் உலாவினார்கள். மௌனமான கண்ணாடி தடுப்புகளால் பிரிக்கப்பட்ட தனித்தனி அறைகளாக இருந்த ஒன்பதாவது வார்டில் உத்தமன் அறை வாசலை நோக்கி அவர்கள் நடக்க, இது என்ன ஆஸ்பத்திரியா இல்ல ஹோட்டலா? பணம் புடுங்கி ஆஸ்பத்திரி எல்லாம் இப்படிதான் இருக்கும். அக்கடா நீங்க வந்து படுத்துக்கலாம் போல இருக்கு. ஜெனரல் ஹெல்த் செக்கப், அதுக்கும் இங்க வசதி உண்டு, ஆனா எக்ஸ்பென்சிவ். உத்தமன் அறை வாசலில் பீனா கவலையுடன் காத்திருந்தாள். ஏங்க இன்னொரு விபத்தா? ஆமா மிஸ்டர் வசந்த், கார்ல போயிட்டு இருக்கிறப்போ வெடிச்சிருக்கு. தப்பிச்சதே தெய்வாதீனம். என்ன பேஜாரா போச்சு இவங்க கூட. ஒரு முறை வெடிச்சாங்களே போதாதா? அப்புறம் இதே பழக்கமா போயிடும். உள்ளே உத்தம் மையமாக படுத்திருந்தான். வலது காலில் பெரிதாக பேண்டேஜ் போட்டிருந்தது. படுக்கை அருகே மலர் கொத்து, எதிரே கலர் டெலிவிஷன். வாங்க கணேஷ், மயிர் இழையில தப்பிச்சேன். இது ரெண்டாவது தடவை. உத்தம் கலங்கித்தான் போயிருந்தான். அவன் கண்களில் ஸ்திரமாக பயம் இருந்தது. You are very lucky Uttam. Mister Ganesh, எதுக்காக எங்க மேலேயே இந்த அட்டாக்? எனக்கு சொல்ல முடியல மிஸ்டர் உத்தம். ரெண்டு மூன்று செகண்ட் தாமதிச்சிருந்தா செத்திருப்பேன். மிராக்குலஸ். அடியை விட அதிர்ச்சி தான் அதிகம் எனக்கு. மிஸ்டர் கணேஷ், என்ன கோபம் இது? நாங்க பிரைவேட்டா kolaiarangam கட்டினா இவங்களுக்கு என்ன அபத்தமால இருக்குது. பீனா, எனக்கு என்னவோ இந்த கனெக்ஷனே புரியலைங்க என்றாள். எங்களுக்கும் கூட புரியலைங்க என்ற வசந்த், நீங்க எப்பவாவது சிலோன்ல இருந்திருக்கீங்களா உத்தம் என்றான். இல்லையே. உங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா ஏழு தாத்தா? இல்லையே. ஏன்? எங்கேயாவது மாத்தளை வல்வெட்டித்துறைன்னு யாராவது உங்க குடும்பத்தவங்க இருந்து ஒரு அழகான ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவளை தண்ணியில இழக்க செய்து அவளை கர்ப்பமாக்கி. வசந்த், சீப் நாவல்ஸ் நிறைய படிப்பீங்க போல. சீப் நாவல்கள்ல வர மாதிரி தானே அபத்தமா இருக்குது. பொருந்தலையே. என்ன பொருந்தல என்று இன்ஸ்பெக்டர் பாண்டியன் உள்ளே நுழைந்தார். உத்தம், எப்படி இருக்கீங்க? எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்களா? இன்ஸ்பெக்டர், சாயங்காலம் தான் தெரியும். அந்த வெடிகுண்டு உங்க கார் பானட்குள்ள வச்சிருக்காங்க. டைம் ஃபியூஸ் வச்சிருக்குது. கலையரங்கத்துல வெடிச்ச அதே டைப் தான். உங்களுக்கு ஃபோன் கால் எதுவும் வந்ததா?
இல்லையே. பீனா, உங்களுக்கு? இல்லை சார். பாண்டியன், இது கூட ஈழ விடுதலைக்காரங்க வேலை தானா? திட்டவட்டமா தெரியலங்க. குண்டு அதே வகை. குமரேசனை விசாரிக்கணும். முதல் கேஸே இன்னும் விசாரிச்ச பாடு இல்லை. ஒரு மாதிரி ஆளுங்க, ரொம்ப டெஸ்பரேட்டுங்க. என்னவோ கசமுசா பண்றாங்க தீவிரவாதிங்க. நம்ம தாவு தீந்து போகுது. கணேஷ் பாருங்க, அந்த அரங்கமாவது மந்திரி வராரு, கவர்னர் வராரு, பொது இடத்துல மக்கள் கவனத்தை கவர்றதுக்காக வெடி வச்சாங்கன்னு காரணம் பொருத்தமா இருக்குது. இந்த ஆளு கார்ல வெடி வெடிக்கிறதுல என்ன லாபம்? அவங்க தான்னு தீர்மானமா தெரிஞ்சா அபத்தம்தான். உத்தம், உங்களுக்கு வேற யாராவது எதிரிங்க உண்டா? ஏன்? ஏன்னா இதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு வேற யாராவது உங்களை கொல்ல விரும்புறாங்களா என்றார் பாண்டியன். அதை ஏதாங்க நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன் என்றான் வசந்த். அப்படி ஒருத்தருமே இல்லையே வசந்த், நான் என்ன செய்வேன் என்றான் உத்தம். உங்களுக்கு சொத்து தகராறு ஏதாவது? உத்தம் பீனாவை பார்த்து புன்னகைத்தான். பீனாவே தொடர்ந்தாள். இது வந்து எனக்கும் உத்தம்க்கும் சொத்து தகராறு இருந்தது என்னவோ உண்மைதான். கோர்ட் வரைக்கும் போய் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டோம். ஐயோ, நான் உங்களை சொல்லலைங்க என்றார் பாண்டியன். எதுக்கும் அந்த இலங்கை இயக்கத்து குமரேசனை விசாரிச்ச அப்புறம் கொஞ்சம் தெளிவாகும்னு நினைக்கிறேன். உத்தம், டேக் சம் ரெஸ்ட். நான் திரும்பி வந்து பார்க்குறேன். என்ன மிஸ்டர் கணேஷ், உங்களுக்கும் ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்க. ஒண்ணுமே தோணலைங்க. முதல் முறை புரிஞ்சது, ரெண்டாவது முறை புரியல. பாண்டியன் சென்றதும் உத்தம் அவர்களை படுக்கை அறையில் உட்கார வைத்தான். நீங்க ஓய்வு எடுத்துக்கங்க. பீனா டெலிஃபோன் மூலம் சொன்னபோது ரொம்ப சீரியஸா இருக்கும்னு நினைச்சேன் என்றான் கணேஷ். சீரியஸ் ஆயிருக்கும் கணேஷ், நான் உங்களை வரவழைச்சது அதுக்கு இல்லை. பீனா, நான் கணேஷ் கூட தனியா பேசணும். வசந்த், அதுக்கென்ன, நாம பேசிட்டு இருக்கலாம் பீனா, வாங்க என்றான். அவர்கள் இருவரும் வெளியே செல்ல, பீனாவுக்கு தெரியப்படுத்தினா ரொம்ப பயந்துப்பா, அதுக்காகத்தான் வெளியே போக சொன்னேன். இதை பாருங்க என்று தலையணைக்கு கீழ் மடித்து வைத்திருந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தான். கசங்கி இருந்த அந்த கடிதத்தில் ஒரே ஒரு வரி டைப் அடித்திருந்தது. ஆறாம் திகதிக்குள் முடிப்போம், இம்முறை குறிதப்போம், ஈவி. நல்ல வேளை பீனா இதை பார்க்கல. இதுக்கு என்ன அர்த்தம்? கணேஷ் அதை மறுபடி பார்த்துவிட்டு, நீங்க நினைக்கிற அர்த்தம் தான். அப்ப மறுபடியும் என் மேல இன்னொரு முயற்சி இருக்குங்கிறீங்களா? பாண்டியன் கிட்ட காட்டினீங்களா? இன்னும் இல்ல. காட்டிருங்க. போலீஸ் இந்த கடிதத்தை உன்னிப்பா ஆராய்ஞ்சு ஏதாவது கண்டுபிடிப்பாங்க. அவங்களுக்கு அந்த வசதி எல்லாம் இருக்குது. திகதிங்கிறது இலங்கை தான். கணேஷ், இதை பீனாட்ட சொல்லலாமா வேணாமான்னு தயங்கிட்டு இருக்கேன். அவங்க கூட யார் இருக்காங்க? அப்பா அம்மா இல்ல, வேலைக்காரி பொண்ணு மட்டும்தான் இருக்குது. சித்தப்பா ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் சொல்ல வேண்டாம், நீங்களே தீர்மானிச்சு தேவைப்பட்டா சொல்லிருங்க. எனக்கு உள்ளூர பயமா தான் இருக்குது. ஈழ விடுதலைக்கும் எங்க குடும்பத்துக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை. என்ன போங்க, எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குது. இந்த ஆஸ்பத்திரியில பந்தோபஸ்து அதிகம்னு தான் இங்க வந்து படுத்துக்கிட்டேன். செக் பண்ணாம விசிட்டர்ஸை அனுமதிக்க மாட்டாங்க. கணேஷ், உங்களுக்கு என்ன தோணுது? உங்களை யாரோ கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான். யாரோவா? ஈழ விடுதலை இயக்கமா? அதுக்கும் உங்களுக்கு தான் சம்மந்தம் இல்லையே. மன்றம் கட்டினதுக்காக வெடிச்சா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான தண்டனை.
என்ன பண்றதுனே புரியல. நீங்க எந்த முடிவுக்கும் வராதீங்க. பாண்டியன் மறுபடியும் அந்த குமரேசனையோ அந்த கதிரேசனையோ விசாரிக்கட்டும். விசாரிச்சு ரெண்டாவது சம்பவத்துக்கும் இயக்கம்தான் காரணம்னு தீர்மானமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆஸ்பத்திரியை விட்டு விலகுங்க. உடனே இந்த சீட்டை பாண்டியன் கிட்ட காட்டி போலீஸ் பந்தோபஸ்து கேளுங்க. சும்மா இருந்துடாதீங்க. பீனாவுக்கு பாதுகாப்பு ஆள் வர வரைக்கும் நீங்க அவங்கள உங்க கூட வச்சுக்க முடியுமா? பார்க்கலாம் என்றான் கணேஷ். என்ன பேசியாச்சா என்று பீனாவும் வசந்தும் வந்தனர். கணேஷ், இவர் ஆனாலும் அநியாயம். ஜோக்குன்னா இப்படியா? பீனா, நீங்க கொஞ்ச நாளைக்கு எங்க கூட இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. ராஜிதப்பா வர வரைக்கும் பீனா என்றான் உத்தம். ஏன்? அப்புறம் சொல்றேன். வசந்த், இவங்க கூட போய் ஒரு வாரத்துக்கு தேவைப்படும் துணிமணிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துரு. கார் எடுத்துட்டு போ. நான் லைப்ரரி போயிட்டு ஆஃபீஸ் போயிடுறேன். என்ன? சரி பாஸ், சரியான தண்ட வேலையெல்லாம் என்கிட்ட தள்ளுங்க. அப்ப நான் போயிட்டு வரேன். வா பீனா. ஐயையோ, இல்லை இல்லை, நானே போறேன். உங்க ஆணையை அப்படி மீறுவேனா? மிஸ்டர் வசந்த், எனக்கு ஜோக் எதுவும் வேண்டாம் தெரியுமா? அவர்களை அனுப்பிவிட்டு கணேஷ் லைப்ரரிக்கு சென்று டெரரிசம் த எத்திக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் எடுத்து வந்தான். தம்புச்செட்டிக்கு வந்தபோது டெலிஃபோன் மணி அடித்தது. பாஸ், வசந்த் பேசுறேன். பக்கத்துல யாரும் உண்டா? இல்ல. என்ன விஷயம்? இந்த அம்மா பீனா, இவங்களை கூட்டிட்டு வர்றது யார் ஐடியா? ஏண்டா? அழைச்சிட்டு வரேன், அதை பத்தி இல்ல. ஆனா நாம கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் இவங்க கிட்ட. என்னடா சொல்ற? கார்ல வெடி வச்சது பீனா தான் என்றான் கணேஷ். அத்தியாயம் ஐந்து. வசந்த் சொன்னதன் முழு விளைவை உணர்ந்து கொள்ள கணேஷுக்கு சற்று நேரமாயிற்று. சரியா சொல்லு வசந்த், பீனா உத்தம் கார்ல வெடி வச்சாளா? பாஸ், இப்ப பேச வேண்டாம், இதோ வராங்க, அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் சவகாசமா பேசிக்கலாம். மேற்கொண்டு என்ன? பை. படக்கென்று வைக்கப்பட்டது டெலிஃபோன். சற்று நேரம் யோசித்து பார்த்தான் கணேஷ். பீனா வெடி வைக்கிறாளா? என்ன அபத்தம்! பீனாவை முதலில் எப்போது சந்தித்தோம்? ஆடிட்டர் வீட்டில். அவளது களங்கமற்ற புன்னகையால் சற்று சபலப்பட்டது கூட கணேஷுக்கு நினைவுக்கு வந்தது. ச்ச, வசந்த் அவசர குடுக்கை, எதையாவது பார்த்துவிட்டு எதையாவது பேத்துவான். வசந்த் வரும் வரைக்கும் கணேஷுக்கு வேற வேலை எதிலையும் கவனம் செலுத்தவில்லை. டெரரிசம் பற்றிய புத்தகம் அனாதையாக கிடந்தது. ஜன்னலுக்கு வெளியே சென்ற நீண்ட ஊர்வலத்தின் கோஷங்கள் மனதில் பதியவில்லை. ஈபிகோவை பிரித்தாலும் வெறுமையாக இருந்தது. வசந்த் காரை பட்டென்று கதவை சாத்தி கொண்டு வர முன்னால் பீனா சுயிங்கம் மென்று கொண்டே ஒரு படுக்கையை அணைத்தபடி வந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். இங்கேயா இருக்கணும்? பார்த்தா ஆபீஸ் மாதிரி இருக்கே. ஆபீஸ், பாத்ரூம், சமையலறை எல்லாம் கலந்து கட்டிய ஒரு வீடு இது என்று வசந்த் அவள் கைப்பையை எடுத்துக்கொண்டு மேஜை மேல் வைத்துவிட்டு அவளை பார்த்து சிரித்தான். எத்தனை நாளைக்கு இங்க இருக்கணும்? உங்க சித்தப்பா வர வரைக்கும்.
உத்தம் என்ன சொன்னான் கணேஷ்? நீங்க தான் கேட்டுட்டே இருந்தீங்களே என்றான் வசந்த். உத்தம் பாவம் இல்ல, மயிர் இழையில தப்பிச்சான். யார் இந்த மாதிரி வெடி வெடிச்சிருப்பாங்க கணேஷ்? குழந்தைத்தனத்தை அளவுக்கு மீறி காட்டுகிறாளோ என்று கணேஷுக்கு தோன்றியது. ஒரு முறை வசந்தை பார்த்தான். பீனா, உங்களுக்கு குளிக்கணுமா, பாத்ரூம் போகணுமா, சாப்பிடணுமா, தூங்கணுமா, ஏதாவது வேலை இருக்கா? எல்லாம் ஆச்சு. வாக்மேன் கேட்குறீங்களா? Michael Jackson. Vasanth வாக்மேனை எடுத்து அதில் டேப் பொருத்தி அவள் காதுக்கு அணிவித்து, அப்படி உட்கார்ந்துட்டு இதுல பொம்மை பார்த்துட்டு இருங்க என்று கலர் கலராக ஒரு பத்திரிகையையும் கொடுத்தான். பீனா அதை அணிந்து கொண்டு சோபாவில் சுகமாக உட்கார்ந்து கொள்ள வசந்த், இப்ப சொல்லுங்க பாஸ், வாக்மேனை மாட்டின்ட்டா, டமாரா அடிச்சா கூட காது கேட்காது. என்னடா சொல்ற? பார்த்துட்டேன் பாஸ். நீ பார்க்காதது எதுவும் உண்டா என்ன? நடந்ததை சொல்லு. இந்த பொண்ணு பொட்டி படுக்கையை சேகரிக்க உள்ள போயிருந்தாளா, அப்போ அங்க போன் அடிச்சது. வசந்த் அது யாருன்னு பாருங்க அப்படின்னா நான் எடுத்தேன். ஹலோன்னு சொல்றதுக்கு முந்தி யாரு பீனாவான்னுது ஃபோன். இல்ல வசந்த்னே. அது சரியா கேட்கலையோ என்னவோ. ஜிகேயான்னு அந்த ஆளு கேட்டான். கட்டையா ஆம்பளை குரல், சிலோன் உச்சரிப்பு. என்னமோ தோணுச்சு ஆமான்னுட்டேன். கவனிங்க, வசந்த் குரலை அழுத்தி, என்ன வெடிச்சதா பீனா, சந்தோஷம் தானே அப்படிங்கிறான். எனக்கு புரியல. அவன் பாட்டுக்கு சொல்லிட்டே போறான். ஏதோ சோக்ராவை அனுப்பிச்சிருக்கேன், எட்டு நூறு அனுப்பிச்சிரு, பாக்கி அப்புறம் வாங்கிக்கிறேன். சரியா வெடிச்சதில்ல, உத்தம் காலி தானே, ஜெலட்டின் ஸ்டிக்கு பாக்கி இருந்தா ஜாக்கிரதையா இரு, ஆள் அனுப்புறேன், உள்ள சேர்க்காத, எக்கச்சக்கமா வெடிச்சிடக்கூடாது. பை ஆள்கிட்ட நோட் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன், வந்தானா? இல்லன்னே. வந்துருவான், பணம் கொடுத்துரு என்ன. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. போனை வைக்கிறேன். ஒரு ஆள் ஆட்டோல வந்து இறங்குறான். என்னை பார்த்து சற்று பயந்தாப்புல இருக்கான். அம்மா இல்லைங்களாங்கிறான். அதுக்குள்ள அவ வந்ததும் தனியா பேசணுங்கிறான். யாரு போனு வசந்த்னா? யாரோ தெரியல, அப்புறமா பேசுறேன்னு நாங்கன்னு. அந்த பையன் அவளை தனியா அழைச்சிட்டு போய் கடுதாசி கொடுக்குறான். அவ ஒன் மினிட் வசந்த்னுட்டு உள்ள போய் பணம் கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுங்கிறா. வசந்த் உங்க நம்பர் என்னன்னா சொன்னேன். அதை ஒரு காகிதத்துல எழுதி கொடுத்துட்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லு, பணம் வந்துருச்சுன்னா. மேக்ஸியோ டைட் ட்ரெஸ்ஸோ எதையோ விட்டுட்டா. உள்ள போனா. அப்பதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். என்ன சொல்றீங்க? ஆர்வத்துடன் பத்திரிகையை புரட்டி கொண்டு வாக்மேன் கேட்டுக்கொண்டிருக்கும் பீனாவை இருவரும் இங்கிருந்து பார்க்க அவள் புன்னகைத்தாள். சிரிக்கிறா பாருங்க, வாயில விரல வச்சா கடிப்பாளோன்னு அவ்வளவு அறியாமை முகத்துல. கணேஷ் அவளுக்கு பதில் புன்னகை அளித்து கொண்டு, எதுவும் நினைக்க தோணல, எதுக்கும் அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க. இந்த அம்மாவே ஒருவேளை இலங்கையோ என்னமோ. எனக்கு தலைகால் புரியல வசந்த். இது வந்து நம்பலாங்கிறீங்களா? பட்ட பகலில் வெளி மயக்கே செய்யும் பாவையர் மேல் இட்டத்தை தவிர்ப்பாய்ன்னு பட்டினத்தார் சொன்னாப்ல. என்ன ஒரு அலட்சியமா உதட்ட கடிக்கிறா பாருங்க. வசந்த், நீ தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்காத. வந்து பீனா சட்டென்று காதிலிருந்து ஹெட்போனை எடுத்து, ஏன் என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க என்றாள். இல்லையே, பட்டினத்தார் பாடல் பற்றினா பேசிட்டு இருந்தோம். எனக்கு என்னவோ என்னை பத்தி பேசினாப்புல இருந்தது. வசந்த், நீங்க ரெண்டு பேரும் எங்க படுத்துப்பீங்க? சோஃபால, பெஞ்சில்? அதெல்லாம் கணக்கில்ல. இந்த காஃபி கோப்பையெல்லாம் யார் அலம்புவாங்க? பையன் வருவான். சாப்பாடு ராமகிருஷ்ணாலேருந்து வரும், அதுக்கும் பையன் இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலையா? பாஸ், கல்யாணம் நேரமில்லை என்றான் கணேஷ். வசந்த், நீங்க? பொண்ணு கிடைப்பாளான்னு காத்துட்டு இருக்கேங்க. எந்த மாதிரி பொண்ணு வேணும் உங்களுக்கு? நான் ஏற்பாடு செய்றேன். முட்டற்ற மஞ்சளை எண்ணெயர் கூட்டி முகமினுக்கி வசந்த் என்று கணேஷ் அதட்ட, உங்க மாதிரி பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். That sweet. நிஜமா சொல்லுங்க, நான் நல்லாவா இருக்கேன்? பீனா, உங்களை பர்சனலா ஒரு கேள்வி கேட்கலாமா என்றான் கணேஷ். கேளுங்க, உங்ககிட்ட எதையும் மறைக்க வேண்டாம்னு வரதாச்சாரி சொன்னார். உத்தம் கூட உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி? ஏன் கேக்குறீங்க? இல்ல, இந்த உறவை எப்படி வர்ணிப்பீங்க? சுமூகமா, விரோதமா, இல்ல சுமாரா? அவள் சற்று யோசித்து சுமார் என்றாள். ரெண்டு பேருக்கும் சரியா என்ன உறவு? எங்க தாத்தாவும் அவன் தாத்தாவும் ஒண்ணு விட்ட அண்ணன் தம்பிங்க. அப்போ உங்களுக்கு உத்தம் மூணு விட்ட அண்ணன். ரெண்டு தலைமுறை தள்ளிய உறவுன்னு தெரியறது. இந்த ட்ரஸ்ட் சொத்து நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வாரிசுகள், மற்ற பேர் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அமெரிக்கால இருக்காங்க, அங்கேயே சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிட்டு இந்த சொத்துல இன்ட்ரெஸ்ட் எதுவும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ உத்தம் இல்லைன்னா பூரா சொத்தும் உங்களுது. ஆமா, இப்ப வெடி விபத்துல செத்து போயிருந்தா உங்க பகுதி எவ்வளவு? பாதி பாதியா? ஆமா. அவள் குரலில் ஏமாற்றம் இருந்ததை கணேஷ் உன்னிப்பாக கவனித்தான். அப்ப உத்தம் செத்திருந்தா உங்களுக்கு சந்தோஷம்னு. சேச்சே, ஏன் அப்படி சொல்றீங்க வசந்த்? அவன் எக்கேடு கெட்டு போகட்டும், எனக்கு கொடுத்திருக்கிற பகுதியே எனக்கு ஏராளம் என்று இருவரையும் பார்த்து மிக பிரகாசமாக சிரித்தாள். வசந்த், நீங்க என் கூட மவுண்ட் ரோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு. கூட வர்றதே பரிசு. எப்ப போலாம் சொல்லுங்க, சின்னதா ஒரு தம் அடிச்சுட்டு உடனே ஆஜராயிடுறேன் என்றான். என்ன வாங்கணும்? புக்ஸ் என்று அவனை பார்த்து கண் சிமிட்ட, வசந்த் எனக்கு பேனா என்றான். ஏன்? கவிதை எழுதணும். அவள் புறப்பட்டு சென்றதும் கணேஷ் அறையில் கொஞ்ச நேரம் உலவி விட்டு ஏதோ தோன்றியவனாக பீனாவின் பையை திறந்து பார்த்தான்.